யா என்னடி புள்ள கையில கயிறு கட்டி விட்டுருக்கிய? ஏமா ஒரு வயசான பாட்டி தாமா இந்த கயிறு கட்டி விட்டாவ. ரொம்ப சக்தி வாய்ந்த கயிறுமா. இந்த கயிறை கட்டுனதுல இருந்து அவ அளவே இல்ல. ஹே வாஹா, சக்தி வாய்ந்த கயிறா? அப்ப சரி சரி. எனக்கு ராத்திரி அந்த குழந்தை தீய சக்திகளின் தலைவனா மாற போறான். <laughs> சபாஷ், அந்த தீய சக்திகளின் தலைவன் உலகத்துல இருக்கிற எல்லா பேயையும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். அம்மா, chukki என் கூட தானே படுத்திருந்தா, அதுக்குள்ள எங்க போனா? ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஆஹா, இந்த குருவி கூடு மண்டா மறுபடியும் தூக்கத்துல பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாளா? ஆ, நெஞ்சுக்குள்ளே என்னான்னு சொன்னா புரியுமா? புரியுமா தெரியுமான்னு பாட்டாடி பாடுறா. நில்லுட்டி பாரு. அச்சச்சோ, ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. எட்டிய குருவி குடும்பண்டா நைட்டு நேரத்துல யாமட்டி ஆறாரோ காராரோன்னு யாரையும் தூங்க விடாம பாட்டு பாடிட்டு இருக்கா. அமைதியா இரு, தாலாட்டு பாட்டு பாடி குழந்தைய தூங்க வைக்கிறேன்ல. ம், காட்டு குரங்கு மாதிரி கேவலமா பாட்டு பாடிட்டு தாலாட்டு பாட்டு நான் சொல்லிட்டு இருக்கா. வேண்டாம், சத்தமா பேசுனா எனக்கு சுத்தமா பிடிக்காது. யாமட்டி கேவலமா பாட்டு பாடுனது மட்டும் இல்லாம பஞ்சு டைலாக்கா பேசிட்டு இருக்கா. உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. எடி வள்ளி, அங்க யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க?
நீ முன்னாடி தாமட்டி இருந்த, எப்படி பின்னாடி போன? எட்டி வள்ளி, என்னடி சொல்ற? நான் இம்புட்டு நேரமா கக்கூஸ்க்கு போயிட்டு இப்பதானே வாரேன். அப்படின்னா என்கிட்ட பேசுனது? ஆத்தி, இங்க என்ன நடக்குது? எட்டி வள்ளி, நீ தாமட்டி நடக்கிற, வேற எதுவும் நடக்கல. யாமட்டி, நானே பயத்துல அப்பேல உட்கார்ந்துட்டு இருக்கேன், நீ நடக்கல கடக்கலன்னு ரைமிங்லையாடி பேசிட்டு இருக்கா. ஆமா, ஒரு நிமிஷம், கையில குழந்தை இருந்துச்சு, அது எங்க? குழந்தையா? என்ன குழந்தை? ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. ஏய், அங்க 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 இருந்து சத்தம் வருது, வா வா போய் பாப்போம். மெதுவா போடி வள்ளி. என்னது இது? ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. ஏய், நான் தான் சொன்னேன்ல டி, உன்ன மாதிரியே ஒருத்தல பார்த்தேன்னு கேட்டியா? ம், எட்டி வள்ளி சொல்லிட்டி, உனக்கு வலிக்குதா? யாபட்டி, மூஞ்சிலேயே கும்பா குத்தி குத்தி போட்டு வலிக்குதுனாடி கேக்குறா. வலிக்குதா? அப்படின்னா இது கனவு இல்ல, நிஜம்தான். நிஜம்னா அப்படின்னா இவிய யாரு? எட்டி வள்ளி, பயப்படாதடி. இன்னைக்கு சித்திரை ஒண்ணு இல்ல, அதனால நம்மள பிராங்க் பண்றதுக்காக விக்கி ரோபோட் மாறு வேஷ கெட்டப்ல வந்திருக்குது. இப்படி சூடு. Hello, excuse me. என்ன? யாங்க மணி எத்தனைங்க? சாரி, எனக்கு மணி பார்க்க தெரியாது. பரவாயில்லைங்க, சின்ன முள்ளு பெரிய முள்ளு எங்க இருக்குன்னு சொல்லுங்க. ம், சின்ன முள்ளு பெரிய முள்ளு ரெண்டு முள்ளுமே வாட்சில தான் இருக்குது. <laughs> ஓஹோ, நீ அப்படி வாரியா? இப்ப பாரு. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ. மறுபடியுமா? என்ன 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 என்ன? வசமா மாட்டிக்கிட்டியா? ஏய் குருவி கூடு மண்டை, அதான் குழந்தை தூங்கிட்டு இருக்கான்ல, உனக்கு என்ன வேணும்? ஏய், உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என் தங்கச்சிய பார்த்து குருவி கூடு மண்டைன்னு சொல்லியிருப்பான். என் தங்கச்சிய குருவி கூடு மண்டைன்னு சொல்ற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது. என்னகடா டூப்ளிகேட்ஸ், என்ன மோதி பாத்தரலாமா? ம், ஓகே, சண்டைக்கு நாங்க ரெடி, மோதி பாத்தரலாம். ஏய், என்னடி இவிய மேல பார்த்து குசு குசுன்னு பேசிட்டு இருக்காவ. இவிய மட்டும் தான் பண்ணுவாங்களா? நாங்களும் பண்ணுவோம். Dino Thunder power up. ஹா, பவர் ரேஞ்சர் chukki வந்துட்டால. ஏய், நாங்க நெசமாவே பேய்தான். குழந்தை தூங்குதுன்னு சொன்னா கேட்க மாட்டியா உங்கள? அம்மா, நாங்க சொல்றத தயவு செஞ்சு நம்புங்கம்மா. நாங்க ரெண்டு பேரும் நெசமாவே நேத்து ராத்திரி அந்த பேய பார்த்தோம். எட்டியே, சித்திரை ஒன்னாம் தேதி அதுமா தமிழர் புத்தாண்டு அதுமா பேய பார்த்தேன் பூதத்தை பார்த்தேன்னு இப்படி அவச குடமாவா பேசுவியோ? ஏம்மா, நாங்க சொன்னா தயவு செஞ்சு நம்புங்கம்மா. நாங்க ரெண்டு பேரும் எங்க கண்ணால பார்த்தோம். அந்த ரெண்டு பேயும் அந்த குழந்தைக்கு தாலாட்டு பாட்டு பாடிட்டு இருந்துச்சுப்பா. ம், ஆமா, பேய்க்கு வேற வேலை இல்ல பாரு, தாலாட்டு பாட்டு பாடுறதா அதோட வேலையா? ஒன்னாம் தேதி அதுமா பேய் பூதன்னு கதை சொல்ற வேலைய விட்டுப்புட்டு போய் ரெண்டு பேரும் நல்லா தலைக்கு குளிச்சுட்டு வாங்க, சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போகணும். மச மசன்னு ரோபா மாதிரி நின்னுட்டு இருக்காதியா, சீக்கிரமா போய் மட மடன்னு வேலையை செஞ்சு பிடிக்க. எட்டி வள்ளி, என்னடி அம்மா நாம சொல்றத கொஞ்சம் கூட நம்பவே மாட்டேங்காவ. ஏய் விட்டுட்டு எதுக்கு சிரமப்படுறா? இன்னைக்கு ராத்திரியும் அந்த பேய் வரும், நாம அசால்ட்டா தூங்கிடுவோம். அம்மா போய் அந்த பேய பாப்பாவ, அப்புறம் நம்பிடுவாவ. இன்னைக்கு ராத்திரி மாட்ட போறது நாம இல்ல, அம்மா தான்.